இந்தியா இதனால தான் ஈஸியாக ஜெயிக்கிறாங்க, எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம்னு தோல்விக்கு பிறகு ஸ்ரீலங்கா கேப்டன் Asalanka வேதனையோட பேசியிருக்காரு. இனி எங்காட்டம் வெறித்தனமாக இருக்குன்னு வெற்றிக்கு பிறகு வெற்றி பெற்ற கேப்டன் இந்திய கேப்டன் SKY கெத்தா பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்தியா விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நடந்த இரண்டாவது T20 மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய ஸ்ரீலங்கா அணி 160 ரன் இந்தியாவுக்கு டார்கெட் வச்சாலும் மழை காரணமாக போட்டி 8 ஓவராக குறைக்கப்பட்டதுனால ஈஸியாக இந்திய அணி 6 ஓவரில் 74 ரன் அடித்து அபாரமாக ஜெயிச்சு சீரியஸை கைப்பற்றினாங்க. இந்த மோசமான தோல்விக்கு பிறகு பேசிய ஸ்ரீலங்கா கேப்டன் Asalanka, இந்த போட்டியில் நாங்கள் கடைசி ஒரு சில ஓவர்களில் ஒழுங்காக பேட்டிங் விளையாடலை, அது எங்களுக்கு ஏமாற்றத்தை தருது. எங்கள் அணியுடைய மிடில் ஆர்டர் மற்றும் லோயர் ஆர்டர் ரொம்ப மோசமாக இந்த இரண்டு போட்டிலையும் செயல்பட்டது தான் எங்கள் தோல்விக்கு காரணம். அதனால தான் இந்திய அணி ஈஸியாக மேட்சுக்குள்ளே வந்து எங்களை வீழ்த்தியிருக்காங்க. மேலும் இந்த இரண்டு போட்டிலையும் எங்களுடைய ஃபீல்டிங்கும் மோசமாக தான் இருந்திருக்கு, மிடில் ஆர்டர் பேட்டிங்குமே மோசமாக தான் இருந்திருக்கு. இதற்கு கேப்டனாக நானும் ஒரு முக்கிய காரணம், நானும் மோசமாக தான் விளாண்டுருக்கேன்னு அவருடைய தோல்வியையும் அவருடைய தவறையும் ஒப்புக்கொண்டார். அடுத்ததாக இரண்டாவது T20 மேட்சில் மழை பெஞ்சதுனால போட்டி இந்தியா பக்கம் சாதகமாக மாறிடுச்சு. இந்த பிச்சில் 8 ஓவருக்கு 80 ரன் அடிக்கிறதுலாம் ஒரு ஈஸியான டார்கெட் தான். மேலும் இந்த போட்டியில் நாங்கள் 20 ரன் கம்மியாகவே தான் அடித்தோம். அதுவும் எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். மழை பெஞ்சதுனால ஆடுகளம் முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமாக மாறி இருக்கு. அதனாலேயும் எங்கள் ஃபீல்டிங் இந்த மேட்சில் மோசமாக போச்சு. இருந்தாலும் அடுத்த போட்டியில் ஆறுதல் வெற்றி பெற போராடுவோம், எங்கள் தவறுகளை திருத்திக்கோன்னு தோல்விக்கு பிறகு Asalanka வேதனையோட பேசியிருக்காரு. அடுத்ததாக வெற்றிக்கு பிறகு பேசிய இந்தியனுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ், இந்த சீரியஸ் தொடக்கிறதுக்கு முன்பு நான் சொன்ன விஷயம் இந்த சீரியஸ் முடிவும் போது நடந்திருக்கு. ஸோ எங்களுடைய அணுகுமுறை இதுதான். பேட்டிங்கில் நாங்கள் 200 ரன்களுக்கு மேலே அடிக்கிறது தான் எங்களுடைய இலக்காக இருக்கும். பந்து வீசினா எதிரணியை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுருட்ட வேண்டும்னு நாங்கள் நினைப்போம். இந்த இரண்டாவது T20 மேட்சில் ஒரு 160 ரன்குள்ளே ஸ்ரீலங்காவை சுருட்டணும்னு நினச்சேன். ஏன்னா மழை வரும்னு எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். வானிலையை கருத்தில் கொண்டு கடைசி கட்டத்தில் நாங்கள் அந்த முடிவை எடுத்து எங்கள் பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசினாங்க. எங்கள் அணியோடைய பேட்டிங் பந்து வீச்சோடைய திறமை இந்த இரண்டு போட்டியின் மூலம் தெரியும். முதல் மேட்ச்சில் நாங்கள் அதிரடியாக பேட்டிங் விளாண்டோம். இரண்டாவது மேட்ச்சில் நாங்கள் மழைக்கு தகுந்த மாதிரி பேட்டிங் பந்து வீசியிருக்கோம். ஸோ இதுதான் இந்திய அணி. இப்படியாப்பட்ட இந்திய அணியை வருங்காலங்களில் பலமான அணிகள் வீழ்த்துறது கஷ்டம். அப்படியாப்பட்ட ஒரு அணியை உருவாக்குறது தான் எங்களுடைய பிளானாக இருக்குது. அதை தான் நாங்கள் தற்போது பண்ணிகிட்டு இருக்கோம்னு சூரியகுமார் யாதவ் வெற்றிக்கு பிறகு பேசினார். அதுதான் இறுதி மேட்ச்சில் பெஞ்சில் உட்காந்துருக்கக்கூடிய வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற முடிவை இன்னும் எடுக்கல. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. ஸோ சூரியகுமார் யாதவ் Asalankaவோட இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மூன்றாவது T20 மேட்ச்சில் இந்தியா வெற்றி பெறுமா இல்லை ஸ்ரீலங்கா வெற்றி பெறுமா அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.